எத்தனையோ விஷயங்களை நீ என்னிடம் கேட்டிருக்கின்றாய். அத்தனையையும் வரமாக மாற்றி இன்று உனக்காக உன் கரங்களில் சேர்க்க நான் வந்து விட்டேன். எதை நீ தொட்டாலும் இனி வெற்றியில்தான் முடியும். எதை நீ நினைத்தாலும் இனி அது உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். நீ மிகவும் நல்லவர்களால் போற்றப்பட போகின்றாய். உன் விதியை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இனி உன்னுடைய விதியை நினைத்து நீ பெருமைப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை இன்பமயமாக மாறும். நீ விரும்பிய நற்செய்தி மட்டுமல்லாமல் நீ விரும்பிய எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய விதி உன்வசப்படும். உன் உள்ளத்தை மகிழ்விக்க எல்லா நல்ல விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை கட்டி வந்து கொண்டிருக்கின்றது. உன் மனம் பட்ட வேதனையை யாராலும் பட்டிருக்க முடியாது என்கின்ற அளவிற்கு நீ வேதனையை அனுபவித்து விட்டாய். இனி நீ சந்திக்கும் இன்பங்களை யாராலும் சந்தித்திருக்க முடியாது என்கின்ற அளவிற்கு ஏராளமான இன்பங்களையும் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகின்றாய். பல நாள் கேள்விக்குறியாக இருந்த பல விஷயத்திற்கு எல்லாம் இப்பொழுது விடை கிடைத்து விடும். புலம்பிய உன்னுடைய உதடுகள் இப்பொழுது இந்த முருகனுக்கு நன்றி கூறக்கூடிய நேரம் வந்து விட்டது. மனம் முழுவதும் கவலையோடு இருந்தாய். என்ன வாழ்க்கை இது, எதற்காக இப்படி நடக்கின்றது, ஒன்றுமே புரியவில்லையே. நாம் ஒன்று நினைக்கின்றோம், வேறு ஒன்று நடக்கின்றதே, எல்லாம் தலைகீழாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதே என்று மனம் வருந்தினாய். அந்த வருத்தத்திற்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாகவும் உன் மனம் விரும்பக்கூடிய நல்ல செய்திகளை இப்பொழுதே தந்தருளவும் நீ கேட்ட வரத்தினை கொடுத்து உன்னை மகிழ்விக்கவும் இந்த கந்தனின் கரங்கள் தயாராகிவிட்டது. ஒரு நாள் முழுவதும் நீ என்னை நினைத்தால் ஒரு தலைமுறைக்கும் தீராத இன்பத்தை கொடுப்பவன் நான். தற்சமயம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அந்த தீராத பிரச்சனையில் இருந்து உன்னை விடுவித்து தீராத இன்பத்தை உன் வாழ்க்கையில் நான் அமைத்து கொடுப்பேன். காந்தத்தை போல நீ என் மனதிற்குள் ஒட்டி கொண்டு விட்டாய். உன் வாழ்நாள் முழுவதும் நான் உனக்கு துணை வந்து கொண்டிருப்பேன். உன்னையும் என்னையும் யாராலும் எப்பொழுதும் பிரித்துவிட முடியாது. உன் வாழ்க்கையின் மீது வெறுப்பை இனி நீ வைத்திருக்கப் போவது இல்லை. மாறாக பக்தியை அதிகப்படுத்தி உன் வாழ்க்கையை நீ கொண்டாடி மகிழ்வாய். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயங்களை நீ ஒவ்வொரு சோதனையிலும் கற்றுக்கொண்டுதானே வருகின்றாய். கற்ற பாடங்கள் உனக்கு கை கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றது. உன்னை விட்டு சில விஷயங்கள் சென்றிருந்தாலும் அது கிடைக்க பெறாததால் கவலையோடு இருக்கின்றாய். நல்ல மாற்றங்களோடு மீண்டும் உன்னை வந்து சேரக்கூடிய நேரம் இது. நீ கேட்ட எல்லா விஷயங்களும் என்னுடைய மனதில் பதிந்திருக்கின்றது. ஒவ்வொரு விஷயமாக அதை வரமாக மாற்றி கொடுப்பேன். எப்பொழுதும் நிலைத்த இன்பத்தை அது நீடூடி கொடுக்க இப்பொழுது வாழ்த்துகின்றேன். உன்னுடைய உதட்டில் புன்னகை இல்லாத நிலை இப்பொழுது இருந்தது அல்லவா? அந்த நிலை இக்கணமே மாறி உன்னுடைய மனமும் உடலும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனநிலைக்கு நான் உன்னை வாழ வைப்பேன். நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் விரைந்து உன்னை வந்து சேரும்.
எப்பொழுது தீரும் எந்த பிரச்சனை என்று காத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு மிகுந்த நம்பிக்கையோடு அடுத்த கட்டத்திற்கான நகர்வை பெற தயாராகிவிட்டது. ஒவ்வொரு கணமும் நான் உன்னோடு இருப்பதை இனி நீ உணர்ந்து கொண்டே இருப்பாய். இந்த முருகனுடைய நல்ல ஆசைகளோடு நீ கேட்ட அத்தனை வரங்களும் இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கப் பெறுவாய். நல்லது நடக்கும்.